அசைவ உணவு வகையைச் சேர்ந்த நண்டில் ஊட்டச்சத்துக்கள் மற்றும் கனிமச்சத்துக்கள் அதிகமாகவும் கொழுப்புக்கள் மற்றும் கலோரிகள் மிக குறைவாகவும் காணப்படுகிறது. எனவே நண்டை டயட்டில் இருப்பவர்கள் சேர்த்துக்கொள்வது மிகவும் நல்லது. மேலும் நண்டை அதிகமாக உணவில் சேர்த்து சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி தெரிந்து கொள்வோம். நண்டு சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். நண்டில் இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்திக்கு தேவையான விட்டமின் B12 வளமாக நிறைந்துள்ளது. எனவே நண்டு தினமும் சாப்பிட்டு வந்தால் இரத்த சோகை பிரச்சனை ஏற்படுவதை தடுக்கிறது. நமது உடம்பில் செலினியம் குறைவாக இருந்தால் அது மூட்டுகளில் வீக்கத்தை ஏற்படுத்துவதோடு கடுமையான வலியையும் ஏற்படுத்தும். எனவே செலினியம் நிறைந்த நண்டை சாப்பிட்டு வந்தால் முடக்கு வாதத்திலிருந்து விரைவில் விடுபடலாம். நண்டு சாப்பிடுவதால் அது நமது வளர்ச்சி மற்றும் எலும்புகளுக்கு மிகவும் இன்றியமையாதது. எனவே குழந்தைகளுக்கு நண்டு கொடுப்பது மிகவும் நல்லது. மேலும் இது நமது முடி, நகம், சருமம் போன்றவற்றின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. நண்டில் உள்ள ஜிங்க் நமது சருமத்தில் இருக்கும் எண்ணெய் சுரப்பை கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டது. எனவே நமது முகத்தில் பருக்கள் ஏற்படுவதை தடுக்கிறது. நண்டில் நியாசின் அதிகமாக இருப்பதால் நமது உடம்பில் உள்ள நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரித்து கெட்ட கொலஸ்ட்ரால் மற்றும் ட்ரைகிளிசரைடுகளின் அளவை குறைக்கச் செய்கிறது. நண்டில் இருக்கும் மேக்னீசியம் நமது நரம்பு மற்றும் தசைகளின் இயக்கத்திற்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. எனவே நண்டு நமது உடலில் ஏற்படும் இரத்த அழுத்தத்தின் அளவை சீராக்குகிறது. கருத்தரிக்க நினைக்கும் பெண்கள் நண்டை தங்களின் உணவில் அதிகமாக சேர்த்துக்கொள்வது மிகவும் நல்லது. ஏனெனில் ஃபோலட் என்ற சத்துக்கள் காய்கறிகள் மற்றும் பழங்களில் இருப்பதை விட நண்டில் அதிகம் உள்ளது. நண்டில் இருக்கும் ஒமேகா 3 மற்றும் ஃபேட்டி ஆசிட் போன்றவை அதிகமாக நிறைந்துள்ளது. எனவே இவை நமது இரத்தத்தில் உள்ள கொழுப்புகளின் அளவை குறைத்து இதய நோய்கள் வராமல் தடுக்கிறது.